Hi friends, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து நேந்திரம் பழம் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். நேந்திர பழம் குலோப்ஜாம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து தோல் எடுத்துகிட்டு பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நேந்திரம் பழம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். நெய் காயுது. நெய் நெய்யில் தான் பொரிக்கணும். இதை நெய்யில் பொரித்து ஜீரா காய்ச்சி அதில் போடணும். இந்த மாதிரி வந்து பொரித்து வச்சுருக்கேன் நெய்யில், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறினோடனே நம்ம வந்து ஜீராவில் போட்டுடலாம். ஜீரா ஜீரா வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், காட்டுறேன். ஜீரா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு சர்க்கரை பாகு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த நேந்திரம் பழத்தை இதில் போட்டுடலாம். நேந்திரம் பழம் போட்டாச்சு. இது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சுன்னா இது எப்படி வந்து நேந்திரம் பழம் குலோப்ஜாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.